நீதி கிடைக்கும் வரை டீ கொதிக்கும் ஒரு ஆணின் சபதம். ராஜஸ்தான் கிருஷ்ணகுமார் தக்காட் என்பவர் மீது அவரது மனைவி வரதட்சணை கொடுமை வழக்கு பதிவு செய்துள்ளார். வழக்கில் ஆஜராக 200 கிலோமீட்டர் பயணித்து வந்தாலும் பெண் வீட்டிலிருந்து யாரும் ஆஜராகாததால் மனமுடைந்த கிருஷ்ணா மாமனார் வீட்டின் எதிரே கைவிலங்குடன் டீக்கடை தொடங்கி நூதன போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளார். இது வந்து இந்த வரதட்சணை கொடுமை வந்து சில வீடுகளில் நடக்குது, அது மறுக்கலை. ஆனால் இந்த காரணத்தை வச்சு பல ஆண்கள் வந்து கொடுமைப்படுத்தப்படுறாங்க. விவாகரத்து கேட்டு கோர்ட்டு படி ஏறி அவன் வந்து 5 வருஷம் 6 வருஷம் அப்படியே அலைஞ்சிட்டு இருக்கிறான். இதுக்கெல்லாம் காரணம் வந்து இந்து மதத்தில் இது ஒரு சடங்காக ஆக்கப்பட்டது தான் வரதட்சணை. இந்த வரதட்சணையை முஸ்லீம்களும் இப்போ வந்து என்ன பண்ணிட்டான்னா காப்பி அடிச்சிட்டான். முஸ்லீம்களையும் வந்து 20 பவுனு கொடு, 40 பவுனு கொடு, 50 பவுனு கொடுன்னு சொல்லி கேட்குறத பார்க்குறோம். இதுக்கு தான் அட்வான்ஸாக என்ன சொல்லுதுனாக்க, ஜீவனாம்சம்லாம் கிடையாது இஸ்லாத்தில். ஆனால் அட்வான்ஸாக ஜீவனாம்சமாக மகர்னு ஒன்று இருக்குது. அதான் குர்ஆனில் ஒரு வசனம் வருது பாருங்க. இன்னும் நீங்கள் அவர்களிடம் ஆறுதல் பெறுவதற்குரிய உங்கள் மனைவியரை உங்களிடமிருந்தே உங்களுக்காக அவன் படைத்திருப்பதும் உங்களுக்கிடையே அன்பையும் கிருபையும் உண்டாக்கியிருப்பதும் அவனுடைய அத்தாட்சிகளில் உள்ளதாகும். சிந்திக்கக்கூடிய சமுதாயத்திற்கு நிச்சயமாக இதில் பல அத்தாட்சிகள் இருக்கின்றன. இறைநூல் 30:21. இந்த இதில் வந்து இறைவன் இப்படி கூறுறான். ஆக இந்த பெண் வந்து உனக்கு கணவனை, ஒரு பெண்ணு கணவனை அடைந்தாக்க அவனுக்கு வந்து வாரிசை கொடுக்குறா, அந்த வீட்டை கண்ட்ரோல் பண்ணுறா, பிள்ளைய வந்து வளர்க்குறா, இன்னும் எத்தனை அதாவது அவர்களுடைய தாய் தந்தை வயசாகிட்டாக்க அவங்களுக்கு எல்லா வேலைகளும் செஞ்சு கொடுக்குறா. அத்தனையும் செய்யக்கூடிய அந்த பெண்ணுக்கிட்ட போய் நீ வரதட்சணை கொடுன்னு கேட்குறது எவ்வளோ பெரிய கொடுமை. அதான் பாருங்க, நபிகள் நாயகம் சொல்கிறாங்க, திருமணம் என் வழிமுறை, என் வழிமுறையை புறக்கணிக்கிறவர் என்னை சார்ந்தவர் அல்லர் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். நீங்கள் மணம் செய்து கொண்ட பெண்களுக்கு அவர்களுடைய மனக்கொடையை மகிழ்வோடு கொடுத்து விடுங்கள். அதிலிருந்து ஏதேனும் ஒன்றை மனமுவந்து அவர்கள் உங்களுக்கு கொடுத்தால் அதை தாராளமாக மகிழ்வுடன் புசியுங்கள். இறைநூல் 4:4. அதாவது மனக்கொடை, அதாவது மகர் கொடுத்துருங்க. அந்த பெண்ணு ஒரு பொருட்கு குவியிலே கேட்டாலும் கொடுங்கிறாங்க. இப்போ சவுதியிலலாம் பார்க்குறோம், ஒரு வீடு 100 பவுனு பெட்ரூமு எல்லாம் வந்து புருஷன் வந்து செட் பண்ணி கொடுக்கணும். அந்த பெண் வந்து பாப்பா, புருஷனோட ஒரு துணையோடு வந்து பாப்பா, பார்த்துட்டு இந்த வீடெல்லாம் பிடிச்சிருக்குது, இந்த பெட்டெல்லாம் அங்கே தூக்கி போடு, இங்கே தூக்கி போடு, சோஃபா அங்கே போடு, இப்படின்னு வரிசையாக ஆர்டர்கள்லாம் நடக்கும். இதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு ஓகே சொன்னால் தான் அது வந்து அந்த கல்யாணம் நடக்கும். அது வந்து எல்லாமே பெண்ணுக்கு உரியது தான்.
இதனால் வந்து நிறைய ஆண்கள் வந்து திருமணம் முடிக்காமல் இருந்து அரசாங்கம் வந்து இப்போ உதவித்தொகை கொடுத்துருக்குது ஆண்களுக்கு. இந்த மகர் தொகையை கவர்மெண்ட்டே கேட்குது, இந்த மகர் தொகையெல்லாம் கொஞ்சம் குறைச்சிங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க ஆண்கள் அப்படின்ட்டு. இதுதான் கரெக்டு. நீங்கள் வந்து ஜீவனாம்சம் கூட இப்போ அது வந்து ஒரு அட்வான்ஸ் ஜீவனாம்சம். இப்போ வந்து கல்யாணம் பண்ணுறான், பொண்ணு பிடிக்கல, டைவர்ஸ் பண்ணுறான்னாக்கா அவன்கிட்ட போய் நீங்கள் ஜீவனாம்சம் கேட்டீங்கன்னாக்கா அவன் 40 வயசு 50 வயசாக இருக்கும், அவன் ரிட்டையர்ட் பண்ணுற வயசு, அவன்கிட்ட சொத்தும் இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஆனால் நீங்கள் அதுதான் அவன் வந்து இளமையாக இருக்கிறப்பயே அவன்கிட்ட காசு நிறையா இருக்கும், அந்த டயத்துலேயே பெண்ணு வாங்கிட சொல்லணும். அந்த பெண்ணு அந்த மகரை வாங்குறா பார்த்தீங்களா, அது அவருடைய சேஃப்டி. இதுதான் வந்து நம்ம இஸ்லாம் காட்டக்கூடிய வழி. ஆனால் அதற்கு மாற்றமாக முஸ்லீம்களே நடக்கிறாங்க. அடுத்தாப்புல பாருங்க, ஏக இறைவன் ஒருவனையே நீங்கள் வழிபட வேண்டும், அவனுக்கு எதையும் இணையாக்கக்கூடாது, ஐவேளை தொழுகைகளை தொட வேண்டும் என எனக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் என்று உறுதிமொழி அளியுங்கள் என்று கூறிவிட்டு அடுத்த ஒரு வார்த்தையை மெதுவாக சொன்னார்கள். மக்களிடம் எதையும் கை நீட்டி யாசிக்கக்கூடாது என்றும் உறுதிமொழி கேட்டார்கள். அவ்வாறே நாங்களும் உறுதிமொழி அளித்தோம். பிறகு அவ்வாறு உறுதி அளித்தவர்கள் சிலரை நான் பார்த்திருக்கிறேன். அவர்கள் ஒருவருடைய சாட்டை வாகனத்தின் மேலிருந்து விழுந்தால் கூட அதை யாரிடமும் எடுத்து தருமாறு அவர்கள் கேட்டதில்லை. கவனிச்சிங்களா, எந்த அளவு தன்மானமாக வாழ சொல்லியிருக்காங்க பாருங்க. எல்லாத்தையும் சொல்லிட்டு ஒரே இறைவனை வணங்கு எல்லாத்தையும் சொல்லிட்டு யார்கிட்டையும் யாசகம் கேட்காத, அது வந்து ரொம்ப மோசமானது அப்படின்னு சொன்னப்ப, அது பிறகு அவங்க குதிரையில் இருக்கிறப்ப ஒரு சாட்டை கீழே விழுந்தா கூட இன்னொருத்தவங்க சொல்ல மாட்டாங்களாம், அவங்க கீழே இறங்கி தான் அந்த சாட்டை எடுப்பாங்களாம். அதான் பாருங்க, அடுத்தாப்புல ஒரு அறிவிப்பு. இதன் அறிவிப்பாளரான அபு முஸ்லீம் அல் கவுலானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகிறார்கள், இந்த ஹதீஸை நம்பிக்கைக்குரிய நேசர் ஒருவர் எனக்கு அறிவித்தார். அவர் எனது நேசத்திற்குரியவர், அவரிடம் நம்பிக்கைக்குரியவர். அவர்தான் அவுஃப் பின் மாலிக் அன் அல் ஷை. இந்த ஹதீஸை அறிவிப்பவர்கள் இரண்டு அறிவிப்பாளர்களாக வந்தது. முஸ்லீம் 1886 அத்தியாயம் 12. அப்போ எந்த அளவு அந்த மக்களை வந்து சுயமரியாதை உள்ளவர்களாக ஆக்கியிருக்காங்க பாருங்க. பிச்சையே எடுக்கக்கூடாதுங்கிறாங்க. நீ பிச்சையே எடுத்தானா உனக்கு போச்சு, அவ்வளோதான். அதனாலேயே வந்து அந்த கௌரவத்தை கொடுத்ததுனாலேயே ரொம்ப பேர் வந்து எவ்வளோ தான் வறுமையாக இருந்தாலும் சரி வெளியிலேருந்து கேட்க மாட்டாங்க. அவர்கள் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் அவர்களுடைய வீட்டின் சொத்துக்களை விற்றாவது பண்ணுவாங்களே ஒழிஞ்சு ஒரு 4 பேர்கிட்ட போய் யாசகம் கேட்கவே மாட்டாங்க. ஆனால் நம்ம ஊர்லலாம் ரொம்ப சர்வசாதாரணமாகிடுச்சு. நல்லா கை கால்கள் நல்லா வசதியாக இளைஞனாக இருக்கிறான், அவன் வந்துட்டு நின்றுக்கிட்டு எனக்கு காசு கொடு அப்படின்னு கேட்குறான். இங்கே சவுதியிலையும் இப்போ பார்க்குறேன், முன்னாடிலாம் அதெல்லாம் கிடையாது. இப்போ வந்து நிறையா அதே மாதிரி இளைஞர்கள் பெண்கள் கூட வராங்க. காரணம் என்னன்னாக்க செலவுகள் அதிகமாகிடுச்சு. முன்னாடிலாம் செலவுகள் ரொம்ப கம்மியாக இருக்கும், ஆடம்பரங்கள் இதெல்லாம் வந்ததுனால அவனுக்கு வந்து அந்த வருமானம் பத்தாமல் போகுது. அதனால் என்ன பண்ணுறானாக்க பிச்சை எடுக்க ஆரம்பிக்கிறான். சில பேர் திருட ஆரம்பிக்கிறான், சில பேர் பிச்சை எடுக்க ஆரம்பிக்கிறான். ரொம்ப எல்லாரையும் சொல்ல, ஒரு சில பேர்கள். அதான் அடுத்த ஒரு ஹதீஸை பாருங்க. ஒருவன் தனக்கு போதுமான அளவு வசதி இருந்தும் யாசகம் கேட்டால் அவன் நரகத்தின் கங்குகளை அதிகப்படுத்திக் கொள்கிறான் என்று ஏக இறைவனின் தூதர் அவர்கள் கூறினார்கள். யாசகம் கேட்காத அளவுக்கு போதுமான வசதி என்றால் என்ன என தோழர்கள் கேட்டனர். அதற்கு அவர்கள் ஒரு பகல் ஒரு இரவு உண்பதற்கு போதுமான அளவு என்று கூறினார்கள். அறிவிப்பவர் சஹல் பின் ஹம்சலா, நூல் அபுதாவுத். ஏன்னா இப்போ அதனால் கேட்குறாங்க, யாசகம் அதுக்கு என்ன அளவுன்னு கேட்குறப்ப கரெக்டாக சொல்கிறாங்க பாருங்கள். அந்த விஷயத்தையும் பாருங்கள். அதாவது ஒரு நாள் சாப்பாட்டுக்கு உங்ககிட்ட சாப்பாடெல்லாம் இருக்குதுல்ல, ஒரு நாள் சாப்பிட்றதுக்கு அவ்வளோதான், நீ யாசகம் கேட்கக்கூடாது, உனக்கு யாசகம் கடமை கிடையாது. ஆனால் இப்போ வந்து வர்றவங்கெல்லாம் யாசகம் கேட்குறவங்களாம் அப்படியே இருக்கிறாங்க. சொந்த வீடு இருக்குது, எல்லா வசதிகளும் இருக்குது. அதாவது வண்டியில் டூ வீலரில் வந்து இறங்கி யாசகம் கேட்குற ஆள்கள்லாம் பார்க்குறோம். உங்களையும் என்னையும் இறைவன் கண்ணியமாக வாழ்ந்து மரிக்கச் செய்வானாக.